ஹரி நாடார், தலைவர், சத்திரிய சான்றோர் படை. கரூரில் நேற்று நடைபெற்ற தவெக தலைவர் விஜய் அவர்கள் நடத்திய அந்த பொதுக்கூட்டத்தில் கூட்ட நெரிசலில் ஒம்பது குழந்தைகள், பதினேழு பெண்கள் உட்பட முப்பத்தொம்போது பேர் இதுவரைக்கும் உயிரிழந்திருக்காங்க. இந்த கொடூர படுகொலையை உடனடியாக விசாரிக்கிறதுக்காக ஒரு நபர் ஆணையம் அருணா ஜெகதீசன் அவர்கள் விசாரித்து அறிக்கை தாக்கல் செய்வாங்கன்னு சொல்லி மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் உத்தரவு போட்டிருக்காங்க. இந்த விசாரணை கமிஷன்ல இந்த கொடூர படுகொலைகள் முப்பத்தொம்போது பேரை திட்டமிட்டு படுகொலை செஞ்சிருக்காங்கிற மாதிரி தான் என்னோட பார்வையில் நான் பார்க்குறேன். ஏன் அப்படின்னா எல்லா ஊடகங்களிலையுமே வந்து இந்த மூச்சு திணறி இறந்த ஒவ்வொரு காட்சிகளை வெளியிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா எந்த ஒரு ஊடகத்துல கூட திரு விஜய் அவர்கள் அந்த தொகுதியோட அமைச்சரை பத்தி பேச ஆரம்பிக்கும் போது கூட்டத்தில் இருந்த யாரோ ஒரு சிலர், யாரோட தூண்டுதலின் பேர்லங்கிறது தெரியல, செருப்பை கொண்டு விஜய் அவர்கள் மீது எறிகிறாங்க. அது விஜய் அவர்களுக்கு பக்கத்திலே விழுது, விஜய் அவர்களின் வாகனத்தின் மீது விழுது. ட்ரோன் கேமரா இருக்கு, எவ்வளவோ மீடியாக்கள் அங்க இருக்கு. இந்த செருப்பு விழக்கூடிய காட்சிகளை இதுவரைக்கும் எந்த ஊடகத்திலையும் வெளிவந்த மாதிரி எனக்கு தெரியல. அதனால இந்த தனிநபர் விசாரணை குழு அருணா ஜெகதீசன் அவர்கள் இந்த விசாரணை குழு மூலியமா இந்த கூட்ட நெரிசல் எதுக்காக வருது? ஏன்னா அந்த விஜய் அவர்களோட கட்சி நிர்வாகிகள், ரசிகர்கள்லாம் வந்து அந்த செருப்பு அவரோட வாகனத்தின் மேலும் அவர் பக்கத்திலே விழும்போது கெட்ட வார்த்தைகளை போட்டு திட்டுறாங்க. யாருடா, ஏண்டா, எங்கடா, ஏண்டா அந்த மாதிரி பண்றீங்கிற மாதிரி எல்லாம் கேட்கறாங்க. அப்ப அந்த கூட்டத்துல ஒரு வன்முறைய தூண்டணுங்கிற முன்னெச்சரிக்கை நோக்கத்தோட தான் இது நிகழ்த்தப்பட்டிருக்கு. இதை தயவு செய்து இந்த விசாரணை கமிஷன் இந்த கேமராக்கள் எல்லாம் ஆராய்ச்சி பண்ணி அதோட உண்மைத்தன்மையை உணர்ந்து அதற்கு காரணமான யாராக இருந்தாலும் அவர்களை இந்த முப்பத்தொன்பது பேர் கொடூரமான முறையில படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. இது வந்து மூச்சு திணறி இறந்துட்டதா நாம உண்மையிலேயே பார்க்க கூடாது. திட்டமிட்டு நடத்தப்பட்ட சதி. உடனடியாக உண்மைத்தன்மையை வெளிக்கொண்டு வந்து இதுல சம்பந்தப்பட்டவங்க யாராக இருந்தாலும் அவர்கள் மீது கொலை வழக்கு பதிய செய்ய பதிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு உச்சபட்ச தண்டனையை வழங்கணுங்கிறத எங்களோட சத்திரிய சான்றோர் படை கட்சியின் சார்பில் இந்த நேரத்தில் கோரிக்கையாக வைக்கிறேன். எனக்கு வாட்ஸ்அப் மூலமா வந்த அந்த காணொலியை நானும் இப்ப நான் பகிரவும் போறேன், மீடியாக்களுக்கும் கொடுக்க போறேங்கிறத இந்த நேரத்தில் கூறிக்கொள்ள கடமைப்படுறேன். அந்த முப்பது ஒத்தொன்பது பேரை இழந்து வாழக்கூடிய குடும்பத்தினர் அனைவருக்கும் எங்கள் சத்திரிய சான்றோர் படை கட்சியின் சார்பில் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக்கிறேன். மருத்துவமனையில் சிகிச்சை பெறக்கூடியவங்க கூடிய விரைவில் குணமடைந்து வீடு திரும்ப ஆண்டவனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.